நான் உண்ணும் ஒருபிடி அன்னம் கலைஞரது பெயர் எழுதிய நெல் மணிகளால் விளைந்தது. நான் அருந்தும் ஒரு குவளை நீர் அவரது பெயர் எழுதிய மூலக்கூறால் நிரம்பியது. நான் சுவாசிக்கின்ற சிறு மூச்சு கலைஞரது பெயர் எழுதிய உயிர்காற்றால் பிறந்தது. நான் துயிலும் ஓர் இரவு உறக்கம் கலைஞரது பெயர் எழுதிய நற்கனவுகளால் நிறைந்தது. என் ஊனிலும் உடம்பிலும் உயிரிலும் கலந்திருக்கின்ற ஒப்புயர்வற்ற ஒரே தலைவர் முத்தமிழ் அறிஞருக்கு என்னுடைய புகழ் வணக்கம். வான்கோ என்கின்ற உலக புகழ் பெற்ற ஓவியனினுடைய கலைத்திறமையை பற்றி சொல்லும் பொழுது, வான்கோ ஒரு புள்ளியை வைத்தால் அந்த புள்ளி ஆரஞ்சு சூரியனாகி விடுகின்றது. ஆனால் மற்றவர்கள் தீட்டுகின்ற ஓவியமோ சூரியன் என்று அவைகள் நினைத்து தீட்டினாலும் ஒரு புள்ளியைப் போல சுருங்கி விடுகிறது என்பார்கள். கலைஞன் என்கின்ற அந்த மாபெரும் மா மனிதனுடைய கரத்தால் வைக்கப்பட்ட அந்த புள்ளி இன்றைக்கு இந்தியாவெங்கும் ஒளிர்ந்து சுடர்விடுகின்ற பெருஞ்சூரியன் நம்முடைய தளபதி. மாமன்னன் ராசராச சோழனுடைய உலக புகழுக்கு இணையாக பெரும் புகழ் பெற்றிருந்தவன் அவனுடைய புதல்வன் ராஜேந்திர சோழன். பூர்வதேசமும் கங்கையும் கடாரமும் கொண்ட கோப்பரகேசரி என்று புகழப்பட்ட ராஜேந்திர சோழனை போன்ற நம்முடைய தளபதி பிறந்த எட்டு ஆண்டுகளுக்கு உள்ளாகவே காடு சென்று சிங்கத்தை நாய் போல இழுத்து வந்தவன். இருபதாவது வயதில் இரும்பு தூணை அடித்து நொறுக்கியவன். பகை நுழையாத அரண் அமைத்து தமிழ் மன்றம் அமைத்தவன். இந்திரனையே போரில் வென்றதால் அவன் இந்திரஜித்தன், ஆனாலும் அவன் தமிழன் என்று கலைஞரால் போற்றப்பட்ட இந்திரஜித்தை போல இன்றைய தமிழகத்தை நாளைய இந்தியாவை வழிநடத்துகின்ற பெருமைக்குரிய நம்முடைய தளபதிக்கு என்னுடைய தமிழ் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு உடன்பிறப்புகளின் தலைவன், கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொது தலைப்பும் அதுதான் என்பதிலிருந்தே தலைப்பினுடைய முக்கியத்துவத்தை முக்கியத்துவத்தை நீங்களும் நானும் அறிவோம், அறிவீர்கள். அந்த தலைப்பிலே உங்கள் முன்பாக பேசுவதற்கு உரையாற்றுவதற்கு நிற்கின்ற இந்த கணத்திலே நினைத்து பார்க்கிறேன், யார் தலைவன்? ஒரு குறிக்கோளை அடைவதை சிறந்த இலக்காக கொண்டு விரைந்து செல்பவன், அதனையே தன்னுடைய வாழ்வின் வேட்கை என எப்பொழுதும் வரித்து கொண்டிருப்பவன், அந்த பாதையிலே அதுகாரும் யாரும் செல்ல முடியாத பாதையிலே முதல் காலடியை எடுத்து வைக்க துணிபவன். அப்படி பயணம் செல்லும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் தன்னை புதுப்பித்துக் கொண்டும் செதுக்கிக் கொண்டும் உறுதியோடு ஒவ்வொரு காலடியையும் எடுத்து வைப்பவன். பயணத்தின் நிறைவில் வெற்றி பெற்றால் அதிலே தனைக்களம் கொள்ளாது தோல்வியுற்றால் நிதானமுடன் பக்குவத்துடன் நற்பலன்களை பகிர்ந்து கொண்டும் துர்ப்பலன்களை தன்னந்தனியாக தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டும் இமயமென நிமிர்ந்து நிற்பவன்தான் தலைவன். அப்படி ஒரு உடன்பிறப்புகளின் தலைவன்தான் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி. உலக அரங்கிலே நான் சொன்னது போல இத்தனை இலக்கணங்களோடு தலைவர்களாக முத்திரை பதித்தவர்கள் தங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களை, இயக்க தோழர்களை, நண்பர்களை அழைக்கின்ற அந்த முறை, அந்த வெளி எவ்வளவு முக்கியமானது தெரியுமா? ரோம் நாட்டு மக்களை சீசருக்கு ஆதரவாக திசை திருப்பிய புரூட்டஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரோமன் கண்ட்ரிமன் என்று அழைத்தான். மார்க்ஸ் உலக தோழர்களே என்று அழைத்தார். ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய மக்களை அன்பிற்குரிய குடிமக்களே என்றார். ஆனால் உலக அரங்கிலே உறவு சொல்லான தம்பி என்ற சொல்லால் தன்னுடைய கழக இயக்கத்தவர்களை அழைத்த பெருமை நம்முடைய பேரறிஞர் அண்ணாவிற்கு உண்டு என்றால், அதனை சகோதர சகோதரர்களுக்கான ஒரு பொதுமை உயரிய உறவு சொல்லாக உடன் பிறப்பே என்று சிகரத்திலே ஏற்றி வைத்த பெருமை நம்முடைய கலைஞருக்கு மட்டும்தான் உண்டு. அதனுடைய அடுத்த கட்டமாக உங்களில் ஒருவன் நான் என்று சொல்லி தோளோடு தோள் சேர்த்து என்னோடு இணைய வாருங்கள் என்று சொன்ன அந்த சிகரத்திலே சமத்துவத்தின் கொடியை பறக்கவிட்ட சரித்திர நாயகர் தான் நம்முடைய கழக தலைவர் தளபதி. ஜனாதிபதி நிக்சன் தன்னுடைய மதுக்கோப்பையை உயர்த்தி பிடித்து நாளைய கனடா நாட்டின் பிரதமருக்கு என்று பிறந்து நான்கு மாதங்களே ஆயிருந்த அன்றைய கனடிய பிரதமரின் மகனுக்கு டோஸ்ட் செய்தார். நிக்சனுடைய வாக்கு பலித்தது இரண்டாயிரத்தி பதினைந்தில். ஜஸ்டின் பியர் ட்ரூமன் அடுத்ததாக அன்றைக்கு நான்கு மாத குழந்தையாக இருந்த ஜஸ்டின் கனடா நாட்டின் பிரதமராகின்றார். பிரதமரான பிறகு அவர் அமெரிக்க தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டி ஒன்றில் சொல்கின்றார், என்றாவது என்னுடைய எட்டு வயது மகள் என்னை போல இந்த கனடாவை ஆள வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை என்கின்றார். ஆனால் திமுக என்பது சங்கர மடம் அல்ல என்று அறிவித்தவர் தலைவர் கலைஞர். தன்னுடைய கலைஞருடைய மகன் என்கின்ற பிறப்புரிமையால் பதவியும் பெருமைகளும் பெறுகின்ற வாய்ப்பும் உரிமையும் தலைவர் தளபதிக்கு இருந்தாலும் அயராத உழைப்பு, தொடர்ந்த கட்சி பணி, தேர்தல் களங்கள், பொய் வழக்குகள், சிறை சாலைகள், மக்களை சென்று தொடர்ந்து சந்திக்கின்ற அந்த கட்சி பணியோடு சேர்ந்து உழைக்கின்ற உழைப்பு, இத்தனைக்கும் மேலாக கொள்கைகளை மக்களிடத்திலே சென்று சேர்ந்து அந்த கொள்கைகளுக்கு அரசியல் அங்கீகாரம் பெற்றுத் தருதல் என்று படிப்படியாக தொடர்ச்சியாக தொண்டர்களுடைய விருப்பத்தின்படி, ஓயாத உடன்பிறப்புகளின் வேண்டுகோளின்படி ஜனநாயகத்தின் படிக்கட்டுகளில் படிப்படியாக ஏறி தலைமை பதவிக்கு வந்தவர் நம்முடைய தங்க தளபதி ஆவார். ஜப்பானிய மொழியிலே அரசியல் குடும்பங்களிலே இருப்பவர்கள் வெற்றி பெறுவதற்கு காரணம் என்று மூன்று விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. ஜிபான், கன்பான், கபான்.
ஜிபான் என்றால் அந்த குடும்பத்திற்கு மக்களிடம் இருக்கின்ற செல்வாக்கு, கன்பான் என்றால் அந்த குடும்பத்திற்கு மக்களிடம் ஏற்படுகின்ற பிரபலம், கபான் என்றால் தேர்தல் களத்திலே சந்திக்க வேண்டிய ஆள் பலமும் அமைப்பு பலமும் இருப்பது. இந்த மூன்றும் ஏற்கனவே உடையவர்தான் தளபதி. ஆனால் தன்னுடைய தகுதியினால், தன்னுடைய திறமையினால் தகுதி பெற்று, தொண்டினால் பதவி பெற்று, தன்னுடைய தியாகத்தினால் இதற்குரிய அங்கீகாரம் பெற்று, தன்னுடைய நிதானத்தினாலும் தன்னுடைய பொறுமையான போக்கினாலும் தலைவர் என்கின்ற அங்கீகாரம் பெற்று இன்றைக்கு தமிழக மக்களின் மனதிலெல்லாம் நிலைத்து நிற்கின்ற தங்க தலைவராக உயர்ந்திருப்பவர் தளபதி. எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து பொது வாழ்க்கையிலே அடியெடுத்து வைத்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் கட்சி ஆரம்பித்து இருபது ஆண்டுகளில் கட்சிக்கும் ஆட்சிக்கும் தலைவராகின்றார். எல்லா விதமான பின்புலமும் இருந்தும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலே பொதுக்குழு உறுப்பினரான நம்முடைய தங்க தளபதி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பாக தன்னுடைய சாதனைகளால் தொடர்ந்த உழைப்பினால் கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்கின்றார். உலக வரலாற்றிலேயே அரசியல் குடும்பங்களில் நீண்ட நெடுங்காலமாக பொறுமையுடனும் நிதானமுடனும் தன் காலில் தான் நிற்கின்ற சுய பலத்துடனும் தலைமை பொறுப்பிற்காக நீண்ட காலம் காத்திருந்தவர்கள் என்று இரண்டே இரண்டு பேரைத்தான் வரலாறு இன்று வரை குறித்திருக்கின்றது. ஒன்று ஃபிடல் காஸ்ட்ரோ, அந்த அந்த குடும்ப உறுப்பினரை சேர்ந்த கியூபாவின் ரால் காஸ்ட்ரோ, காத்திருந்த ஆண்டுகள் நாற்பத்தி ஒன்பது. அடுத்ததாக நம்முடைய தளபதி அவர்கள் காத்திருந்த ஆண்டுகள் நாற்பத்தி ஐந்து. காத்திருந்த ஆண்டுகள் நாற்பத்தி ஐந்து. ஒரு கேள்வி கேட்கிறார்கள் அவரிடத்தில், மிக சமீபத்தில் எப்பொழுது கண் கலங்கினீர்கள் என்று. சொல்கிறார் தளபதி, கரூர் மாவட்டத்திலே கட்சி பணியாற்றிய வீராங்கனையான வாசுகி முருகேசன் அவர்கள் கார் விபத்தில் மரணமடைந்த பொழுதும், தர்மபுரி வடக்கு மாவட்ட செயலாளர் பெரியண்ணன் அவர் அரசு அவர்கள் உடல் நோய்வாய்ப்பட்டு மறைந்த பொழுதும் நான் கட்டுப்படுத்த முடியாமல் கலங்கி அழுதேன். மிக சமீபத்தில் எனக்கு ஏற்பட்ட மிக மிக வருந்தத்தக்க இழப்புகள் இவை இரண்டும் என்று. நம்முடைய உயிரணைய தலைவர் கலைஞருக்கு மெரினாவில் இடம் கிடைத்த அன்று நெகிழ்ந்து உடைந்து அழுத அந்த தலைவன் தொண்டர்களின் தலைவன் என்றால், உடன்பிறப்புகளின் மறைவின் பொழுது கட்டுப்படுத்த முடியாமல் கலங்கி அழுதேன் என்று சொன்ன இவன் உடன்பிறப்புகளின் தலைவன். இவன் அல்லவா உடன்பிறப்புகளின் தலைவன்? நம்முடைய இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடி, திராவிட இயக்க முன்னோடி பனகலரசர் ஒரு முறை ஒரு கேள்வியை எதிர்கொண்டார். ஒருவர் அவரிடம் சென்று, நீங்கள் இந்த பொது வாழ்க்கையிலே வந்த பிறகு நிறைவு பெற்றிருக்கிறீர்களா என்று கேட்கின்றார். அதற்கு அவர் சொன்னார், இந்த பொது வாழ்க்கையில் வந்த பிற்பாடு நான் உண்மையிலேயே நிறைவு பெற்றிருக்கிறேன். ஏனென்றால் நான் விதைத்து சென்ற விதைகள் கிளை விட்டு நன்றாக முளைத்து கிளைத்து பரவி இருக்கின்றன, அதை பார்க்கிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு அவர் இருந்திருந்தால் நம்முடைய தளபதியை பார்த்து பெருமையோடு அந்த விதைகள் பெருஞ்சூரியன் என பிரகாசிக்கின்றன என்று பெருமையோடு சொல்லியிருப்பார். அந்த சூரிய ஒளியின் பிரகாசத்தில் சுடர் விடுகின்ற அதனுடைய நெருப்பில் வருகின்ற தேர்தல் களத்தில் இலையும் கனியும் மலரும் உதிரும், இரட்டை இலையும் மாங்கனியும் தாமரை பூவும் உதிரும். மக்கள் மனங்களில் மகிழ்ச்சி மட்டுமே மலரும். போருக்கு சென்றால் தளபதிக்கு கட்டுப்படு, அரசவைக்கு சென்றால் அரசனுக்கு கட்டுப்படு என்பார்கள். அரசனாகவும் தளபதியாகவும் இருக்கின்ற நம்முடைய கழகர் தலைவர் கழகத் தலைவர் தளபதியினுடைய கரங்களுக்கு கட்டுப்பட்டு அவருக்கு தேர்தல் களத்திலே வெற்றியை ஈட்டி தருவோம். என்றைக்கும் நம்முடைய முத்தமிழறிஞருடைய புகழை நெஞ்சில் ஏந்துவோம். நன்றி, வணக்கம்.